உங்க தாத்தா பாட்டி பேரை சொல்லிடுவீங்க. ஆனா உங்க 10வது தலைமுறை தாத்தா எந்த ஊர்னு தெரியுமா? நம்ம வரலாறு நம்ம பேப்பர்ல இல்ல, நம்ம ரத்தத்துல, அதாவது நம்ம டிஎன்ஏல எழுதப்பட்டிருக்கு. நமக்கு 23 ஜோடி குரோமோசோம்ஸ் இருக்கு. இதுல பாதி அப்பா கிட்ட இருந்தும் பாதி அம்மா கிட்ட இருந்தும் வருது. கரு உருவாகும் போது ரீகாம்பினேஷன்ங்கிற ஒரு விஷயம் நடக்கும். அதாவது சீட்டுக்கட்டை கலைக்கிற மாதிரி முன்னோர்களோட DNA எல்லாம் கலைஞ்சு கலந்து தான் உங்களுக்கு வரும். இங்க தான் முக்கியமான விஷயம் இருக்கு. உலகத்துல இருக்கிற எல்லா மனுஷங்களுக்கும் 99.9% DNA ஒரே மாதிரி தான் இருக்கும். வித்தியாசப்படுற அந்த 0.1% தான் மேட்ரு. இத SNPs அல்லது ஜெனட்டிக் மார்க்கர்ஸ்னு சொல்லுவாங்க. 100 வருஷத்துக்கு முன்னாடி உங்க முன்னோர்களுக்கு ஏற்பட்ட ஒரு சின்ன DNA மாற்றம், மியூட்டேஷன், அப்படியே உங்க வரைக்கும் வந்திருக்கும். இதுதான் உங்களுக்கான அடையாள அட்டை. சரி, இதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க? ஆன்செஸ்ட்ரி கம்பெனிகள் கிட்ட ரெஃபரன்ஸ் பேனல்னு ஒரு டேட்டாபேஸ் இருக்கும். அதாவது பல தலைமுறையா ஒரே இடத்துல கலப்பில்லாம வாழ்ந்த பூர்வீக மக்களோட DNA. அது உங்க டிஎன்ஏல இருக்கிற அந்த குறிப்பிட்ட மார்க்கர் நைஜீரியால இருக்கிற ஒரு பழங்குடி மக்கள் கூடவோ இல்ல ஐரோப்பால இருக்கிறவங்க கூடவோ மேட்ச் ஆகுதான்னு பாப்பாங்க. இன்னும் ஆழமா சொல்லணும்னா, ஆண்களுக்கு Y DNA அப்பா வழி மூலமாவும், பெண்களுக்கு மைட்டோகாண்ட்ரியல் DNA அம்மா வழி மூலமாவும் ஆதி காலத்துல ஆப்பிரிக்காவில இருந்து உங்க முன்னோர்கள் எந்த பாதை வழியா உலகம் முழுக்க பரவுனாங்கன்னு கூட சொல்ல முடியும். சோ உங்க DNA வெறும் பயாலஜி மட்டும் இல்ல, அது ஒரு வரலாற்று புத்தகம். இந்த மாதிரி ஆழமான அறிவியல் தகவல்களுக்கு மறக்காம Explore Beyond சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் போட்டுருங்க.